தனிநபர் ஆக்கிரமிப்பால் பொதுமக்கள் அவதி. தேனி பழனிசெட்டிப்பட்டி பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் நகர் குடியிருப்பு பகுதியில் முன்னூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் அங்கு செல்லக்கூடிய பாதையை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்து மறைத்துள்ளதால் அவ்வழியாக செல்லக்கூடிய பொதுமக்கள், குழந்தைகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும், எனவே அப்பாதையை அகற்றிட மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆஞ்சநேயர்லேருந்து குடியிருக்கிறோம். பதினஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பாதையை இந்த ஒரு அஞ்சு மாதமாக பாதையை அடைச்சி வச்சுட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு பாதை இல்லாமல் ஒரு மூணு கிலோமீட்டர் சுற்றி போகிறது மாதிரி வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சு ஒவ்வொரு ரொம்ப ஒவ்வொருத்தரும் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் ரொம்ப சிரமப்படுறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு சுகமில்லாதவங்களுக்கு ப்ரெஷர் வந்துருச்சுன்னு சொன்னால் காப்பாற்றுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் சுற்றி சுற்றி போகிறதுக்கும் வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறோம். குழந்தைகளை படிக்க வைக்கிற கோர்ஸை எந்த கோர்ஸையும் படிக்க வைக்க முடியாமல் பூராமே லாக்காகி கிடக்கு. பள்ளிக்கடை மட்டும் போயிட்டு வர்றதுக்கே பிள்ளைகளுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கும் கூட்டிகிட்டு வர்றதுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இரநூறுவா ஐநூறுரூவா செலவாகி ஆட்டோவில் பிடிச்சி போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். பெரியவங்களுக்கு ரொம்ப முடியாதவங்க பட்சத்துலலாம் ஆம்புலன்ஸ் வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுது. இது கிட்டத்தில் போய் ஒரு இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம். இப்போ மூணு கிலோமீட்டர் நாங்கள் சுற்றி போக வேண்டியது இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம். இரநூறு இரநூறு மீட்டருக்குள்ளே போக வேண்டிய பாதையை அடைச்சி வச்சுட்டு இப்போ நாங்கள் போக முடியாமல் வர முடியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த பாதையை எங்களுக்கான பாதையை எங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப தாழ்மையோடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இந்த பாதையை எடுத்து கொடுத்துருங்க. நாங்கள் இந்த பாதையில் போயிட்டு வர்ற பாதையை அடைச்சி வச்சிருக்கிறத எங்களுக்கு இதிலிருந்து விடுதலை எடுத்து கொடுத்துருங்க. இந்த ஸ்கூல் பஸ்ஸும் வர்றது கிடையாது. பிள்ளைகளை எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆட்டோவை பிடிச்சி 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 கூட்டிகிட்டு போயிட்டு வர வேண்டியது இருக்குது. மாதம் ஆட்டோவுக்கே தனியாக ஃபீஸ் கட்டுவாங்களா, இல்லை ஸ்கூல் ஃபீஸை கட்டுவாங்களா, இல்லை வீட்டுக்கு தான் வாடகை கொடுப்பாங்களா? எவ்வளோ சிரமப்படுறோம் இந்த முந்நூறு குடும்பமும். அதை யாருக்குமே நாங்களும் எவ்வளவோ எல்லா இடத்துலையும் போராடி பார்த்துட்டோம். எங்களுக்கு இந்த பாதையை எடுத்து கொடுத்தா அதுவே நாங்கள் எல்லாருக்கும் நன்றி கடனாக நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம்.
இப்போ இந்த பாதை வழியில் போகிறது வந்துட்டு எந்த மாதிரியான?
இந்த பாதையில் எங்களுக்கு இந்த பாதை வழி போகிறதுக்கு சொந்தமாக இது என்னோட இடம் அப்படின்னு சொல்லி பாதையை அடைச்சி வச்சுருக்காங்க. அவங்க பாதையை எடுத்து விட்டாங்கன்னா நாங்கள் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வந்துக்கிடுவோம்.
இது ஓட போயிட்டுருக்கு இடையில.
ஓடை போயிட்டு இருக்குது. அந்த ஓடை மேலே தான் அந்த பாதை நாங்கள் போகிறோம். அந்த ஓடை மேலே ஒரு கட்டடத்தை கட்டி வச்சு நாங்கள் போக முடியாமல் வர முடியாமல் கஷ்டப்படுறோம்.